வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆசிய கோப்பை கிரிக்கெட், குறிப்பா இந்தியா எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கறத பத்தி. ஆமா, ஐக்கிய அரபு அமீரகத்துல நடந்த டி டுவெண்ட்டி தொடர் இது. இந்தியாவுக்கு இது ஒன்பதாவது ஆசிய கோப்பை பட்டம். எப்படி ஜெயிச்சாங்க, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நம்ம கிட்ட ம், போட்டி முடிவுகள் இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபைனல்ஸ் நாயகன், தொடர் நாயகன் விவரங்கள், சில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புள்ளி விவரங்களையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதோட சில வரலாற்று சாதனைகள், முக்கியமா அந்த கோப்பை வழங்கும் விழாவுல நடந்த ஒரு ம், ஒரு எதிர்பாராத சர்ச்சை பற்றியும் பேச போறோம். இந்த ஆழமான பார்வையோட நோக்கம் என்னன்னா, இந்தியாவின் வெற்றிக்கு என்ன காரணம், ஆசிய கிரிக்கெட்ல இந்தியாவோட இடம் என்ன, முக்கியமா அந்த சர்ச்சை அது எதனால் வந்ததுன்னு நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஆட்டம் பத்தி பேசுவோம். ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தானை இந்தியா ஜெயிச்சது.
ஆமா, அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல. இலக்கு வந்து நூத்தி நாப்பத்தி ஏழு.
ரொம்ப பெரிய ஸ்கோர் இல்ல, ஆனா பிரஷர் மேட்ச் இல்லையா? அங்கதான் இளம் வீரர் tilakvarma வாவ்.
நிச்சயமா, ஐம்பத்தி மூணு பந்துல அறுபத்தி ஒன்பது ரன், not out. அவர்தான் ஆட்டநாயகன்.
அவரே சொன்னார் இல்லையா, இது என் வாழ்வின் சிறந்த இன்னிங்ஸ் அப்படின்னு. அந்த ஃபீல் அப்படியே தெரிஞ்சுது.
ஆமா, அதே போல தொடர் நாயகன் அபிஷேக் சர்மா, இன்னொரு இளம் வீரர்.
இந்த இளம் வீரர்கள் மேல இந்தியா அப்போ கவனம் செலுத்துறது நல்லா தெரியுது இல்லையா? ஒரு புதிய வியூகம் மாதிரி.
கண்டிப்பா. tilakvarmaவோட நிதானம், அபிஷேக் சர்மாவோட தொடர்ச்சியான ரன் குவிப்பு ரெண்டுமே முக்கியம். இது வந்து இந்தியாவோட ஒன்பதாவது ஆசிய கோப்பை. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க.
ஆமா, ஒன்பது முறை. இலங்கைக்கு அடுத்து ஆறு முறைன்னு நினைக்கிறேன்.
சரிதா, இலங்கை ஆறு, பாகிஸ்தான் இரண்டு முறை. இந்தியா பாருங்க, ஒரு நாள் போட்டியிலயும் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ டி டுவெண்ட்டிலயும் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது அவங்களோட பலம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் தொடர கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? அப்போ யார் யார் நல்லா பண்ணினாங்க?
ஹோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயா? அப்போ வந்து கில் அதிக ரன்கள் அடிச்சார், முன்னூத்தி ரெண்டு ரன்கள். ரோஹித் சர்மா நிறைய சிக்ஸர்கள், பதினொன்னுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சிராஜ் அந்த ஃபைனல் ஸ்பெல் ஆறு விக்கெட் இருபத்தி ஒரு ரன்னுக்கு மறக்கவே முடியாது.
அது ஒரு மேஜிக் ஸ்பெல் தான். ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடர்ல அதிக விக்கெட் எடுத்தது இலங்கை வீரர் பத்திரனா, பதினோரு விக்கெட்.
ஓ அப்படியா? சிராஜ் ஃபைனல்ல கலக்கினாலும் தொடர் முழுக்க விக்கெட் எடுக்கிறது வேலை விஷயம் போல.
ஆமாம், அது ஒரு கூட்டு முயற்சி தேவைப்படுற இடம். தனி ஒருத்தரோட மேஜிக்கை தாண்டி டீமா செயல்படணும்.
ஆனா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புள்ளி விவரங்கள்ல ஒரு விஷயம் கொஞ்சம் கவலை அளிக்குது. கேட்ச் பிடிக்கிறதுல இந்தியா ரொம்ப பின்தங்கி இருந்தாங்களே.
ஆமா, அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்.
பன்னெண்டு கேட்ச் விட்டுருக்காங்க. பிடிச்சது வெறும் அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். இது ரொம்ப மோசம் இல்லையா? ரெண்டாவது மிக மோசமான ரெக்கார்டு அது.
நிச்சயமா இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
பேட்டிங், பவுலிங் எவ்ளோ சிறப்பா இருந்தாலும் ஃபீல்டிங்ல எப்படி சொதப்பினா, அதுவும் முக்கியமான நேரத்துல.
ஆட்டத்தோட போக்கே மாத்திரும் இல்லையா?
கண்டிப்பா. பெரிய போட்டிகள்ல ஒரு கேட்ச் விட்டா கூட அது வெற்றிய பாதிக்கும். அணி நிர்வாகம் இதுல கவனம் செலுத்தணும்.
சரி, ஃபீல்டிங் பத்தி பேசணும். இப்போ அந்த ம், அந்த சர்ச்சை விஷயத்துக்கு வருவோம். இதுதான் பெரிய தலைப்பு செய்தியாச்சு.
ஆமா, அந்த கோப்பை வாங்குற நிகழ்வு.
இறுதிப் போட்டி முடிஞ்சு கோப்பை வாங்க வேண்டிய நேரத்துல இந்திய அணி கோப்பை வாங்க மறுத்துட்டாங்க. யாரிடம் இருந்துனா ஏசிசி தலைவர், அதே சமயம் பிசிபி தலைவரான மொஹ்சின் நக்வி கிட்ட இருந்து.
இது யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு. கிரிக்கெட் உலகத்துல இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு.
பிசிசிஐ உத்தரவுனால தான் இப்படி நடந்துச்சுன்னு செய்திகள் வந்துச்சு. இது எப்படி சாத்தியம்?
இது முன்ன பின்ன நடக்காத ஒரு விஷயம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, நக்வி ஒரே நேரத்துல ரெண்டு முக்கிய பதவிகள்ல இருந்தது. அதாவது ஏசிசி தலைவர், பாகிஸ்தான் போர்டு தலைவர். இது ஒரு நலன் முரண்பாடுன்னு பார்க்கப்பட்டது.
அதோட இந்தியா பாகிஸ்தான் அரசியல் பதட்டமும் ஒரு காரணம் இல்லையா?
நிச்சயமா, அந்த பின்னணியும் இதுக்கு முக்கிய காரணம். ஆனா ஒரு உறுப்பு வாரியம், அதுவும் சாம்பியன் அணி, இப்படி ஏசிசி தலைவரையே புறக்கணிச்சது வந்து
ஏசிசியோட அதிகாரத்தையே கேள்விக்குள்ளாக்குன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஏசிசி நிர்வாகத்துக்கே இது ஒரு பெரிய சவால். அவங்க கிட்ட இருந்து ஒரு தெளிவான அதிகாரப்பூர்வ அறிக்கை வராததும் ஒரு பலவீனத்தை காட்டுற மாதிரி இருந்தது.
இது கிரிக்கெட்டை தாண்டி ஒரு அரசியல் களமா மாறிடுச்சுன்னு சொல்லலாமா?
நூறு சதவீதம். இது புவிசார் அரசியல் பிரச்சனைங்கிறது தெளிவா தெரிஞ்சது.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை நமக்கு என்ன சொல்லுது? ஒரு பக்கம் இந்தியாவின் வெற்றி, இளம் வீரர்களோட எழுச்சி.
tilakvarma, அபிஷேக் சர்மா மாதிரி வீரர்கள்.
மறுபக்கம் களத்தடுப்புல இன்னும் கவனம் தேவைங்கிறதும் மைதானத்துக்கு வெளியே நடக்கிற அரசியல் விளையாட்டுகளும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, ஆசிய கிரிக்கெட்ல இந்தியாவின் கை ஓங்கி இருக்கு. ஆனா ஃபீல்டிங்ல முன்னேற்றம் தேவை. அதே சமயம் கிரிக்கெட் நிர்வாகத்துல அரசியல் எந்த அளவுக்கு போகுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி tilakvarma மாதிரி தனிப்பட்ட வீரர்களோட அபார திறமையால மட்டும் கிடைச்சதா, இல்ல இது ஒரு முழுமையான டீம் எஃபர்ட்டா? முக்கியமா ஃபீல்டிங் மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல இன்னும் சரி செய்ய வேண்டியிருக்கும் போது, இந்த மாதிரி அரசியல் அழுத்தங்களுக்கு நடுவுல உலக அளவுல தொடர்ந்து ஜெயிக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த கிரிக்கெட் ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.